உத்தரப்பிரதேசத்தின் சாண்ட் கபீர் நகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு டிஐஜி ஆர் கே பரத்வாஜ் இன்ஸ்பெக்ஷனுக்காக போயிருக்காரு. இன்ஸ்பெக்ஷன் அப்போ ஸ்டேஷனோட எஸ்ஐ கிட்ட கன்னை கொடுத்து அதை லோட் பண்ண சொல்லியிருக்காரு. புல்லட்டை வாங்கின அந்த சப் இன்ஸ்பெக்டர் அதை துப்பாக்கியோட முன்பக்கம் வழியா லோட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. இதை பார்த்து அதிகாரிகள் எல்லாரும் பயங்கரமா சிரிக்கிறாங்க. புல்லட்டை முன்பக்கமா போட்டதும் இல்லாம அதை மேற்கொண்டு லோட் பண்ணவும் ட்ரை பண்றாரு. இதை பார்த்ததும் எக்கு தப்பா சுட்டு யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாதுன்னு டிஐஜி புல்லட்டை வெளியே எடுக்க சொல்றாரு.
டேய் டேய் டேய், அறிகிட்டவனே பரதேசி பல.
உத்தரப்பிரதேசத்தின் ஹார்டோய் நகர காவல் நிலையத்தோட கான்ஸ்டபிள் டியூட்டி நேரத்துல பெண்டிங் கேஸை முடிக்கிறத விட்டுட்டு ரோட்டோர பீடா கடையில உட்கார்ந்து சோடா ஊத்தி சரக்கடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதை ஒருத்தர் வீடியோ எடுத்ததும் அவரை கடைக்குள்ள கூப்பிட்டு என்ன பண்றன்னு கத்துறாரு. கையில கிளாஸோட வசமா மாட்டிக்கிட்டோன்னு புரிஞ்சதும் கிளாஸை கீழே வச்சுட்டு அமைதியா இருக்காரு.
யாரா அவன்? யாரா அவன் ராஸ்கல்?
ரெண்டாயிரத்தி பதினேழு ஹத்ராஸ்ல டியூட்டி நேரத்துல ஸ்டேஷன்லயே உட்கார்ந்து சரக்கடிச்ச சம்பவமும் நடந்திருக்கு. ஸ்டேஷனுக்கு போன ஒருத்தர் இதை யாருக்கும் தெரியாம வீடியோ எடுத்திருக்காரு.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
உத்தரப்பிரதேசத்தின் இன்னொரு காவல் நிலையத்துல எடுக்கப்பட்ட வீடியோ தான் இது. நாள் பூரா வேலை பார்த்ததால இந்த சீனியர் அதிகாரிக்கு முதுகு வலி வந்திருக்கு. அந்த வலிக்கு ஜெண்டு பாம் தடவுறதை விட்டுட்டு ஜூனியர் ஆபீசரை முதுகு பிடிச்சி விட சொல்லியிருக்காங்க. அவங்களும் வேற வழி இல்லாம முதுகு பிடிச்சி விடுறாங்க.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
இங்க ஒரு போலீஸ்காரர் வண்டியை மடக்கிறதுல ஓவரா குஷியாகி போய் அந்த வழியா வந்து சைக்கிளை மடக்கி பிடிக்கிறாரு. சைக்கிள்ல ஹாயா வந்துகிட்டு இருந்த பையனை நிறுத்தி சைக்கிளுக்கு லாக்க போட்டு அதை ரோட்டோரமா கொண்டு போறாரு. அப்புறமா அந்த பையன்கிட்ட லைசன்ஸ் கேட்டு ஃபைனும் போட்டிருக்காரு. இந்த சம்பவம் தமிழ்நாட்டுல விழுப்புரம் மாவட்டத்துல நடந்திருக்கு.
அடங்கொம்மால.